இந்திய ரயில்வேயில் நமது அருகாமையில் இருக்கக்கூடிய தென் மத்திய ரயில்வே என்று அழைக்கப்படும் சவுத் சென்ட்ரல் ரயில்வே மண்டலத்தில் இதுநாள் வரை லிங்க் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. நம்மில் பலருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், ஏன் தமிழ்நாட்டில் லிங்க் ரயில்களை ரத்து செய்தார்கள், மீண்டும் இயக்கப்படுமா, இது போன்ற பல்வேறு கமெண்ட்ஸ் நமக்கு வந்துருந்துச்சு. அதற்கான ஒரு பதிலாக இந்த ஒரு வீடியோ இருக்கும். மற்றும் இந்த லிங்க் ரயில்களை இந்திய ரயில்வே ரத்து செய்து விட்டதாக கூறுகிறது, ஆனால் பிற மாநிலங்களில் எப்படி இயக்கப்படுகிறது? இன்றைய தினம் இந்த ஒரு வீடியோவில் இதை பற்றி தான் பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். செகந்திராபாத்தை தலைமையிடமாக கொண்டிருக்கும் சவுத் சென்ட்ரல் ரயில்வே, அதாவது தென் மத்திய ரயில்வே என்ற இந்த மண்டலம் தான் இதுநாள் வரை லிங்க் ரயில்களை இயக்கி வருகிறது, ஹைதராபாத்திலிருந்து கோவா வரை. நம்மில் அனைவருக்கும் தெரியும், கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு தமிழ்நாட்டில் இயக்கப்பட்ட அனைத்து லிங்க் ரயில்களும் ரத்து செய்யப்பட்டு விட்டது என்பது. தமிழ்நாட்டில் சென்னை எழும்பூரிலிருந்து வேளாங்கண்ணிக்கும், சென்னை எழும்பூரிலிருந்து தூத்துக்குடிக்கும், கோயம்புத்தூரிலிருந்து தூத்துக்குடிக்கும் என பல்வேறு லிங்க் ரயில்கள் பல்வேறு வழித்தடங்களில் இயக்கப்பட்டது. ஆனால் இந்த ரயில்கள் அனைத்தும் கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு ரத்து செய்யப்பட்டு விட்டது. அந்த ரயில்கள் மீண்டும் இயக்கப்பட மாட்டாது என்கிற ஒரு பதிலையும் தெற்கு ரயில்வேயானது வழங்கியது. மேலும் இந்த லிங்க் ரயில்களுக்கு பதிலாக அந்த குறிப்பிடப்பட்ட தூரத்திற்கு கனெக்ஷன் ரயில்களை நாகப்பட்டினத்திலிருந்து வேளாங்கண்ணிக்கும், வாஞ்சிமணியாச்சிலிருந்து தூத்துக்குடிக்கும் என தற்போது வரை தெற்கு ரயில்வேயானது இயக்கி வருகிறது. ஆனால் ஆந்திரா மற்றும் தெலங்கானா ஆகிய இரண்டு மாநிலத்திலிருந்து செல்லக்கூடிய இந்த கோவா ரயிலானது இதுநாள் வரை லிங்க் ரயிலாக தான் இயங்கி வருகிறது. அதில் முதல் ரயிலாக இயங்கும் ரயில் தான் காச்சிகுடா வாஸ்கோடகாமா லிங்க் எக்ஸ்பிரஸ். இந்த ரயில் வாரத்தில் 4 நாட்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயில் என்பது ஒரு தனி ரயிலாக இயக்கப்படாமல் இரண்டு ரயில்களுடன் இணைக்கப்பட்டு தான் இயக்கப்பட்டு வருகிறது. காச்சிகுடாவிலிருந்து எலகங்கா வரை தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலுடன் இந்த ரயிலுக்கான குறிப்பிடப்பட்ட பெட்டிகள் இணைக்கப்பட்டு குண்டகல் ஜங்ஷனில் இந்த வாஸ்கோடகாமா எக்ஸ்பிரஸ் ரயிலின் பெட்டிகளானது எலகங்கா எக்ஸ்பிரஸிலிருந்து பிரிக்கப்படும். அதன் பிறகு ஷாலிமார்ல இருந்து வாஸ்கோடகாமா போற அமராவதி எக்ஸ்பிரஸோட குண்டகல் ஜங்ஷன்ல இந்த பெட்டிகளை இணைச்சு அகைன் வாஸ்கோடகாமா கொண்டு போவாங்க. இந்த ரயில் பார்த்தீங்கன்னா முழு வழித்தடத்திலும் ஒரு தனி ரயிலாகவே இயங்கவில்லை. காச்சிகுடால இருந்து எலகங்கா போற ட்ரெயின்ல பார்த்தீங்கன்னா குண்டக்கல் வரைக்கும் கொண்டு வருவாங்க. காச்சிகுடால இருந்து அகைன் குண்டக்கல்ல இருந்து வாஸ்கோடகாமா வரைக்கும் அமராவதி எக்ஸ்பிரஸோட ஜாயின் பண்ணி அனுப்பிடுவாங்க. இது வீக்லி 4 டேஸ்க்கு இப்போ வரைக்குமே நடந்துட்டு தான் இருக்குது. ஏனென்றால் ஷாலிமார்ல இருந்து வாஸ்கோடகாமா போற அமராவதி எக்ஸ்பிரஸ் பாத்தீங்கன்னா வாரத்துல 4 நாட்கள் தான் ஆப்ரேட் ஆகுது. அதனால இந்த ரயிலையும் 4 நாட்களுக்கு தான் ஆப்ரேட் பண்றாங்க. இந்த ஒரு லிங்க் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்ல இருக்கிற காச்சிகுடால இருந்து வாஸ்கோடகாமா வரைக்கும் வீக்லி 4 டேஸ்க்கு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இது போக மற்றொரு லிங்க்கும் ஹைதராபாத்ல இருந்து வாஸ்கோடகாமா வரைக்கும் இருக்குது. அந்த ட்ரெயின் தான் ஹைதராபாத் வாஸ்கோடகாமா வீக்லி லிங்க் எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானதும் குண்டகல் ஜங்ஷனில் இணைக்கப்பட்டு தான் இயக்கப்பட்டு வருகிறது.
ஹைதராபாத்ல இருந்து 12 பெட்டிகளுடன் புறப்படக்கூடிய இந்த வாஸ்கோடகாமா எக்ஸ்பிரஸ் ரயிலானது குண்டகல் ஜங்ஷன் வரை வந்த பிறகு திருப்பதியிலிருந்து 11 பெட்டிகளுடன் புறப்படும் வாஸ்கோடகாமா எக்ஸ்பிரஸ் ரயிலானது குண்டகல் ஜங்ஷனுக்கு வரும். குண்டகல் ஜங்ஷனில் திருப்பதி வாஸ்கோடகாமா மற்றும் ஹைதராபாத் வாஸ்கோடகாமா இந்த இரண்டு ரயில்களையும் ஒரே ரயிலாக இணைத்து 23 பெட்டிகளுடன் குண்டக்கல்லிலிருந்து அது வாஸ்கோடகாமாக்கு ஒரே ரயிலாக போகும். இதுநாள் வரை இந்த வீக்லி ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் இப்போ நான் போடுறேன், நீங்க பாருங்க.
Your attention please. Train number 17419, train number 17021, Tirupati, Hyderabad, Vasco da Gama Special Express via Gadag Junction, Hubli is expected to arrive at 22 hours 20 minutes.
இப்போ நீங்க இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பார்த்துருப்பீங்க. இந்த லிங்க் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்குமே ஆந்திர மாநிலத்தின் திருப்பதியிலிருந்தும் தெலங்கானா மாநிலத்தின் ஹைதராபாத்திலிருந்தும் வாஸ்கோடகாமாக்கு ஒரு வீக்லி ரயிலாக இயங்கி வருகிறது, ஒரு லிங்க் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட்ல. இப்போ ஹைதராபாத்ல இருந்து வாஸ்கோடகாமா வரைக்கும் வீக்லி 5 டேஸ்க்கு இந்த லிங்க் எக்ஸ்பிரஸ் ஆப்ரேட் ஆயிட்டு இருக்குது. எந்த விதமான செப்பரேட் ட்ரெயினுமே ஆப்ரேட் ஆகல. பட் ஆர்டிஐ மூலமாக இந்த லிங்க் ரயில்களை பற்றி கேள்வி எழுப்பிய போது இந்திய ரயில்வேயானது சேஃப்டி ரீசன்ஸ்க்காக இந்த லிங்க் எக்ஸ்பிரஸ்லாம் கேன்சல் பண்ணிட்டதா வந்து சதர்ன் ரயில்வே வந்து பதிலாக கூறியிருந்தது. பட் எப்படி சவுத் சென்ட்ரல் ரயில்வேல இந்த லிங்க் எக்ஸ்பிரஸ்லாம் ஆப்ரேட் ஆகுது அப்படிங்கிறது இது நாள் வரை ஒரு புரியாத புதிராக தான் இருக்கிறது. இது சவுத் சென்ட்ரல் ரயில்வே மட்டுமல்ல, பிற வட மாநிலங்களிலும் இது போன்ற லிங்க் ரயில்கள் இதுநாள் வரை இயங்கி வருகிறது. ஆனால் தெற்கு ரயில்வே அனைத்து லிங்க் ரயில்களையும் ரத்து செய்துவிட்டது. கொரோனா காலகட்டத்திற்கு முன்பே திருவனந்தபுரத்திலிருந்து நீலம்பூருக்கு போன லிங்க் எக்ஸ்பிரஸ் வந்து கேன்சல் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக செப்பரேட்டாக ஒரு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ராஜ்யராணி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருந்த லிங்க் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கு பதிலாக கோயம்புத்தூர் தூத்துக்குடிக்கு பதிலாக தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் பை வீக்லி எக்ஸ்பிரஸ் வந்து கூடிய சீக்கிரம் இன்ட்ரடக்ஷன் பண்ண போறாங்க. அண்ட் சென்னை எக்மோர் காரைக்கால் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா பேரளம் காரைக்கால் கேஜ் கன்வர்ஷன் முடிஞ்ச பிறகு அந்த ட்ரெயின் சென்னை எக்மோர் வேளாங்கண்ணி எக்ஸ்பிரஸ் மாறும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு எதிர்பார்ப்பு என்று மட்டும்தான் நாம் கூற முடியும். ஏனென்றால் தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் ரயிலுக்கு ஒப்புதல் கிடைத்து விட்டது. ஆனால் இந்த சென்னை எழும்பூர் வேளாங்கண்ணி ரயில் என்பது ஒரு கணிப்பாக தான் இருக்கிறது. இந்த லிங்க் ரயில் ரத்து முறையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.